என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இந்த சனி பெயர்ச்சியானது மேசராசி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? இவங்களுடைய நிலையை அவ்வளவு எளிதில் யாராலையும் கணிக்க முடியாத ஒரு பட்சத்தில் தான் இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் இவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிச்சிட்டா இவங்க மிகப்பெரிய ஒரு சக்தி படைச்சவங்க தான் அப்படிங்கிறத சொல்லணும். இந்த பரணி நட்சத்திரம் எதையுமே நம்ம அவங்க வந்து ஒரு செயலை வந்து உருவாக்குவதற்காக கூட போவாங்க. அதாவது மற்றவனை வாழ வைக்கிறதுக்காக போவாங்களே தவிர, இவங்க ஒரு ஒரு சுயமாக ஒரு விஷயத்தை பண்ணுனாங்க அப்படின்னா அந்த விஷயங்கள் வந்து கீழே டவுன் ஆகும். மேக்சிமம் பரணி நட்சத்திரக்காரங்க மாமியார் வீட்டில் தான் குடும்பம் நடத்துவாங்க. இவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்பது ஒரு அற்புதமான ஒரு நிலையை தரப்போகுது. காதலால் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், கவனத்துடன் இருப்பது சிறப்பு.